உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் மீன ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது, நீங்கள் எது போல செயல்பாடுகளை வைத்துக் கொள்ள வேண்டும், யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறத நாம் ஒரு அலர்ட் மெசேஜாக கொடுக்கும். அப்போது மீனராசி அன்பு சகோதர சகோதரிகள் ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஜாதக பலன் நம்ம பார்க்கும்போது முதல்ல நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கும்போது 100% முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் பொது பலன் அப்படின்னு வரும்போது ஒரு 80% பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். 10 பேருக்கு 8 பேருக்கு நடக்கும், பாக்கி இருக்கிற 2 பேருக்கு பாதசாரங்கள் கெட்டு போயிருக்கும். இதை எப்பவுமே நீங்கள் மனதில் நிறுத்திக்கங்க. ஏன்னா சில நபர்கள் பலன்கள் நல்லா இருந்தும் நான் கஷ்டப்படுகிறேன் அப்படின்னும் போது அங்கே பாதசாரங்கள் கெட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் நினைவில் நிறுத்தி கொள்ளணும். இப்போ மீனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் எப்படி கிரகங்கள் இருக்கிறது? விரயத்தில் சனி, விரயச்சனின்னு சொல்லுவாங்க. 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. அப்போ 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. இதை நல்லா பாருங்க. அப்போ 3ல குரு இருந்து 12ல விரயம் இருந்து இது ரெண்டும் இருக்கின்ற இந்த தருணத்துல 5ல சந்திரன், கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ 5ஆம் சந்திரன் லாபத்தில் உட்கார்ந்திருக்கார், அழகை தருகின்ற இடத்துல இருக்கார். அப்போ மீன ராசிக்கு கொடுக்கல் வாங்கல் சண்டை, மனச்சஞ்சலங்கள், குடும்பத்துக்குள்ள கருத்து வேறுபாடு, கடன் தொல்லைகள், கோர்ட்டு கேஸு சங்கடங்கள், இதெல்லாம் இழுத்து கொண்டு இருந்தார் இந்த நேரத்தில் இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, எப்பவுமே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நாம் தொழிலிலே மிகப்பெரிய லாபத்தை ஈட்ட வேண்டும். மீனராசி இந்த மாசத்தை பொறுத்தவரை ஒரு பெரிய லாபத்தை ஈட்ட வேண்டும் அப்படின்னு நினைச்சா அழகுன்னு நம்ம எதை சொல்கிறோம்? இன்னைக்கு ஒன்று இயற்கையை சொல்லுவோம், இல்லைன்னா கட்டின மனைவியை சொல்லுவோம், இல்லைன்னா பெற்ற பிள்ளைகளை நாம் சொல்லுவோம் இல்லையா? எதற்காக அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, வேத முறைகளிலே சூட்சுமங்கள் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கேடு சங்கடம் தருகின்ற நிகழ்ச்சிகள் நடந்தாலும் உங்களை பாதிக்காது. பொதுவாக கிரக சூழ்நிலை அப்படி இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. விரயத்தை ஏற்படுத்துகின்ற இடத்துல சனி பகவான் இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்கள் ராசிக்குள்ள ராகு இருக்கார். இங்கே தான் நீங்கள் முற்றிலும் கவனிக்கணும். அப்போ ராகு உங்கள் ராசிக்குள்ள இருக்கிறதுனால விரயத்தில் சனி இருந்தாலும் சூட்சும ஜாக்பாட்டும் உண்டு. அதெல்லாம் சரியாக ஜாதகத்தை நீங்கள் கணிச்சிருந்தா நீங்கள் பெருங்கொண்ட செல்வ நிலையையும் ஜாக்பாட்டையும் அனுபவிக்கலாம். ஆனால் அது தெரிகிறது இல்லையா? இப்போ நம்மளுடைய பதிவுகளை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு கிரகம் விரயத்தில் இருக்கிறது, அப்போ நம்மளுடைய ராசிக்குள்ள யார் இருக்கா? ராகு. எப்பவுமே சனிக்கு ராகுக்கும் ஆகாதுன்னு வச்சு ஆகாது இல்லையா? அப்போ அவர் கெடுத்தா இவர் கொடுப்பார். இதை எப்படி நாம பயன்படுத்துறது? நம்ம எப்படி அதை நடைமுறை வாழ்க்கையில நாம வந்து ஒரு லாபமாக ஈட்டுறது, எப்படி ஜாக்பாட்டை அனுபவிக்கிறது, எப்படி செல்வந்தனாக மாறுகிறது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அங்கே தான் யோசிக்கணும். அப்போ முக்கியமான ஒப்பந்தங்கள் இரவு நேரங்களிலே போடணும். முக்கியமான ஒப்பந்தங்கள் இருட்டறையிலே நம்ம பார்க்கணும். அப்படியெல்லாம் பார்த்தா இந்த விரயம் உங்களுக்கு விரயமாகாது. ராகு வேற மாதிரி கொட்டி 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 வச்சுட்டு இருப்பார். இதெல்லாம் இந்த சூட்சுமங்கள். அதை பயன்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உறவுகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சொந்தங்களுடைய மன அழுத்தம், பிள்ளைகளுடைய எதிர்மறையான பேச்சுக்கள், இதெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் சர்வசாதாரணமாக சமாளித்து விடுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. காரணம் என்னன்னா, ராகு எந்த நிலையிலையும் கெடுக்க மாட்டார். நாம் குடியிருக்கிற வீட்டை கெடுக்கவே மாட்டான். நீங்கள் அதை கவனத்தில் எடுத்துக்கணும். அப்போ ராகுக்கும் சனிக்கும் எப்பவுமே ஆகாது. அவர் விரைத்து கொடுத்தா இவர் வரவு தருவார். இதை அனுபவிக்கணும் அப்படின்னா நாம் மாற்றி யோசிக்கணும். காலையில் சூரிய உதயம் ஆகுது அப்படின்னு சொன்னால் சூரிய அஸ்தமனத்தில் எல்லா சந்திப்புகளும் வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டா தான் லாபம். அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கொண்டு இந்த மாசத்தை நீங்கள் அழகாக அற்புதமாக கடக்க போகிறீர்கள் அப்படிங்கிறது உண்மை. அதே நேரத்தில் பங்காளிகள் கூட்டுச்சண்டை, வண்டி வாகன தொழில் செய்கிற நபர்களுக்கு வரவோடு சேர்ந்த விரயம். ஆனால் வரவு இருக்கும். இப்போ வந்து ஒரு 10,000 செலவு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நிச்சயமாக 15,000 வருமானம் இருக்கும். அதில் எந்த மாற்றம் இல்லை. ஆனால் சரியாக நிலையை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய முயற்சிகள் இந்த நேரத்தில் இருக்கணும். அதைத்தான் நான் சொல்ல வரேன். அப்போ எது எதில் லாபம்?
கட்டிடம், பில்டிங் கான்ட்ராக்ட்ஸ் இதெல்லாம் பெரிய லாபம். வண்டி வாகனத்துறை லாபம். அரசாங்க அதிகாரிகளுக்கு நல்ல பணவரவு உண்டு. ஆனால் என்ன, பணவரவு வரும்னு சம்பள உயர்வு உண்டு, பதவி உயர்வு உண்டு. ஆனால் வீட்டுக்கு போனால் கணவன் மனைவிக்குள்ள சண்டையும் உண்டு. இதை தான் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ விரயத்தை உண்டு பண்ணுற இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் வெளியில் கொண்டு வர்ற கோடிக்கணக்கான பணமாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் சின்ன சின்ன மனச்சஞ்சலவுகளுக்காகி சண்டையாகும், மனது படபடக்கும். இதை தவிர வரவுக்கு பஞ்சமில்லை, சண்டைக்கும் பஞ்சமில்லை. அப்படித்தான் நம்ம இந்த நேரத்தில் சொல்லணும். இப்போ இதுக்கு தகுந்தாற்போல உங்களுடைய முயற்சிகள் எடுத்துக்கிடணும். வெளியில சிங்கம் சொல்லுவாங்கல்ல, வெளியில புலி, வீட்டுக்குள்ள எலி. மீன ராசி இப்படி முடிவெடுத்து உங்களுடைய செயல்பாடுகளையும் முயற்சிகளையும் நீங்க செய்ய தொடங்கினால் விரயச்சனி உங்களை பாதிக்காது. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அப்போ எப்பவுமே இன்னைக்கு நமக்கு வம்பு வழக்கு வரும், ஒரு சண்டை சச்சரவு வரப்போகுது அப்படின்னு, கிரகங்கள் சரியில்லாமல் இருக்கு அப்படின்னு மைண்டில் நினச்சிக்கிட்டே வெளியில் போகக்கூடாது. நாம் என்ன பண்ணோம், வீட்டுக்குள்ளே ஆல்ரெடி சண்டை வந்துடும். அந்த சண்டையை நாம் இன்னும் கொஞ்சம் பெருசாக கிரியேட் பண்ணிட்டு வெளியில் போனால் அது லாபமாக மாறி பணமாக மாறி வீட்டில் இருக்கக்கூடிய சமாதானம், சாயங்காலம் காலையில் சண்டை சாயங்காலம் சமாதானங்கிற மாதிரி பண்ணிடணும். எப்போவுமே நமக்கு காலில் ஒரு புண்ணு வரப்போகுது அல்லது ஒரு கல் இடறிவிட போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சால் நாம் என்ன பண்ணணும், வீட்டுக்குள்ளேயே காலை ஒரு சவத்தில் நாமளாக தட்டிக்கணும். அப்படி லைட்டாக அப்படி தட்டிட்டா முடிஞ்சுச்சு, அன்னைக்கு கெடுதல் முடிஞ்சு போச்சு. இப்படி புத்திசாலித்தனமாக இந்த மாதத்தை நீங்கள் கடத்தி சென்றால் லாபமும் இருக்கிறது. இந்த சங்கடங்கள் சிறு சிறு சங்கடங்களாக நாம் மாற்றிக்கிடலாம். பொக்லைன், ஜேசிபி, லாரி இது போன்ற தொழில்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல லாபம் இருக்கு. சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்தில் புது ஒப்பந்தம் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இந்த இடத்துல இருக்கு. ஏன்னா ராகு இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் செய்வதில் பயங்கர கெட்டிக்காரர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கதிர்வீச்சின் அலைகள் நமக்கு அப்படி தோணுனா நம்மளுடைய மைண்ட் அது மாதிரி வேலை செய்யும். அப்போ பொதுவாக மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கடின உழைப்பாளிகள், ஒரு கடினம் வாய்ந்த உழைப்புகளை போடுறதுல உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். இந்த இடத்துல நீங்கள் ஒன்றை யோசியுங்க.
மீனராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல குரு ராசியாதிபதி. அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். அப்படி இருக்கிறதுனால இந்த சந்தர்ப்பத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்தி புத்திசாலித்தனத்தை முழுமையாக உபயோகித்தால் வெற்றியாக மாற்றலாம், மிகப்பெரிய லாபத்தையும் உருவாக்கலாம். கவனத்தோடு இந்த மாதத்தை நீங்கள் கடக்க வேண்டும். உறவுகளிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லி, இதே போல உங்களுக்கு நல்ல தகவல்களை வருகின்ற நாட்களிலே திரும்பவும் கொண்டு வருவேன். அதுவரை நன்றி நண்பர்களே.